திருக்குறள் அதிகாரம் 114 நாணுத் துறவுரைத்தல். காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடலல்லது இல்லை வலி. நோனா உடம்பும் உயிரும் மடலேறும் நாணினை நீக்கி நிறுத்து. நாணொடு நல்லாண்மை பண்டுடையேன் இன்றுடையேன் காமுற்றார் ஏறும் மடல். காமக் கடும்புனல் உய்க்கும் நாணொடு நல்லாண்மை என்னும் புனை. தொடலைக் குறுந்தொடி தந்தால் மடலொடு மாலை உழக்கும் துயர். மடலூர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படல்ஒல்லாப் பேதைக்கென் கண். கடலன்ன காமம் உழந்தும் மடலேறாப் பெண்ணின் பெருந்தக்கதில். நிறையரியர் மன்அளியர் என்னாது காமம் மறையிறந்து மன்றுபடும். அருகிலார் எல்லாரும் என்றே என்காமம் மருகின் மருகும் மருண்டு. யாம்கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம்பட்ட தாம் படாஅ ஆறு.